நீங்கலாம் யாருடா? How do I tell you?
நம்மட all island walk and lift ரிப்பில் வந்து ஓகே போ போ கண்டினியூ பண்ணுறோம்.
கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டான்.
Hello Guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. நம்ம வந்து all island walk and lift அந்த பயணத்தில் இருக்கும்போது ரெண்டாவது நாள் வவுனியாவில் வச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். வவுனியா குளக் டவருக்கு முன்னுக்கு வச்சு என்ன வீடியோ அப்படின்னு சொன்னால் அதில் சொல்லியிருப்பேன், ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே சொல்லியிருப்பேன், நம்மட all island walk and lift ரிப்பில் வந்து அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதாவது எப்படின்னு சொன்னால் நம்மட all island walk and lift ட்ரிப்பில் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ரிப்பில் அப்படின்னு சொல்லி, அதாவது ஆர்ஐபி ரிப் அப்படின்னு சொல்லியிருப்பேன். என்ன விளக்கம் என்று சொன்னால், இப்போ அந்த இடம் வந்து ஆக்கள் அப்படியே வந்து போகக்கூடிய ஒரு இடம். அது அந்த ரோட் நீங்கள் பார்த்தா அந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ரோட்டில் வந்து எனி டைம் ஆக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. சன நெரிசல் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்றதால அந்த வீடியோவை வேகமாக எடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி நாங்கள் சொல்லுகள் அப்படியெல்லாம் அதெல்லாம் நோட் பண்ணவே இல்லை. நான் வந்து ஒரு ஃப்ளோவில் காய்ச்சி கொண்டு போனது. அப்படி எடிட் பண்ணக்குள்ளாம் பார்த்தேன், ட்ரிப் அப்படின்றதுக்கு ரிப் அப்படின்னு நான் காய்ச்சிருக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, இங்கிலீஷ் தானே அப்படின்னா இருக்கட்டும் அப்படின்ட்டு போட்டுவிட்டது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தா அப்படி ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. நீங்கள் முன்னுக்கு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, அந்த ரிப் அப்படின்னு சொன்னதை நோட் பண்ணி அந்த ட்ரோல் வீடியோ ஒன்று ரெண்டு வந்து நமக்கு தெரிஞ்ச பொடியன்கள் ரெண்டு மூணு பேர் அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸ்லேயும் வந்து நிறைய ரிப் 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 அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் பார்த்துருந்தேன். இப்போ என்ன சொல்ல வாரேன் அப்படின்னு சொன்னால், நான் சொன்னது வந்து ஸ்பெல்லிங் வந்து பிள்ளை தான், ட்ரிப்புன்னு சொல்லியிருக்கணும், ரிப்புன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நான் இது வந்து வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏனண்டா இப்போ நான் தமிழ் வந்து கதைச்சி நீங்கள் கண்டுபிடிச்சி ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஓகே, நான் ஏற்றுக்கொள்வேன். அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்குள்ள நான் அதை வந்து திருத்திக் கொள்ளலாம். இது வந்து நம்மளுக்கு பொருத்தமில்லாத ஒரு மொழி இங்கிலீஷ். இங்கிலீஷ் வந்து கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், பட் தெரியாட்டியும் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு மொழி வந்து நம்மளுடைய தாய்மொழி தமிழ் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் வந்து நான் கதைக்கக்குள்ள பெரும்பாலும் பிள்ளைகள் விட மாட்டேன். ஆனால் பிள்ளைகள் விடுறதில்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன். பிள்ளை வந்து விடுறது தான், அது வந்து நீங்கள் சுட்டி காட்டுறப்ப நான் திருத்திக் கொள்ளலாம். இது வந்து அவ்வளவு முக்கியம் இல்லாத ஒரு இது தனிப்பட்ட ரீதியில். ட்ரிப் அப்படின்றது ரிப் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை பற்றி ஒரு வீடியோ போட தேவையில்லை, இருந்தாலும் போட்டு விடுவோமே அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. அடுத்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த வீடியோஸும் வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து இதை பற்றி இந்த வீடியோ இப்படிலாம் வந்தது வந்து பெருசாக நான் எடுத்துக்கொள்ளலை. இப்போ நம்மளுடைய கூட இருக்கிற பொடியன்கள் வந்து பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க, என்ன மச்சான் அப்படிலாம் போட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு. சில பொடியன்கள் சொல்லியிருந்தாங்க, மச்சான் அந்த வீடியோ தூக்கிடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை, அப்படியெல்லாம் தூக்க தேவையில்லை, இருக்கட்டும். பிழை விட்ட வீடியோக்கள் வந்து இருக்கணும். நம்ம பிழைகள் வந்து அடிக்கடி பார்க்கணும். அப்போ தான் அடுத்தடுத்த இதுகளில் வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்றதுக்கான அந்த வீடியோ நான் டிலீட் பண்ண மாட்டேன், அப்படி இருக்குது இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொள்கிறேன். அடுத்தது, காதலித்துப்பார் உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும், ராத்திரியின் நீளம் விளங்கும், கையெழுத்து அழகாகும், தபால்காரன் தெய்வமாவான் அப்படின்ட்டு சுத்த தமிழில் நம்ம பேசிக்கொண்டே போகிறதுக்கு வைரமுத்துவும் இல்லை. அப்படியே ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே காய்ச்சி கொண்டிருக்கிறதுக்கு நம்ம வெள்ளைக்காரங்களும் இல்லை அப்படின்றத நான் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ நம்ம வளமையாக வந்து தமிழ் கதைக்கக்குள்ள பொதுவாக இங்கிலீஷும் சேர்த்து கதைக்கிற வளமையாயிடுத்து. ஆரம்பத்தில் இருந்த மாதிரி அப்படியே சுத்த தமிழில் இப்போ ஒருத்தரும் கதைக்கிறது இல்லை. நம்ம எங்கே போனாலும் இங்கிலீஷ் கலந்த தமிழை தான் இப்போ காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. அப்படி அந்த வார்த்தையும் வந்து அப்படி காய்ச்சி கொண்டிருக்கக்குள்ள ட்ரிப் அப்படின்னு சொல்றதுக்கு பல ரிப் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதில் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் இதுக்குன்னு சொல்லி ஒரு வீடியோன்னு கொடுத்து விட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி போனது. அடுத்தது வந்து நம்ம கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போட்டிருக்க மாட்டேன். கடைசியாக வந்து இந்த பயணங்கள் முடிவடைஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதுக்கு வீடியோ போட்டதில்லை. இனி வந்து அடிக்கடி வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி கொள்கிறேன். அடுத்தது அந்த all island walk and lift, இந்த பயணங்களில் வந்து அனுபவங்களை நீங்கள் கேட்கணும், தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி ப்ரோ அனுபவம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக வேணும் அப்படின்னு சொன்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் சின்ன சின்ன வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். தேவையில்லைன்னு சொன்னாலும் ஓகே, நான் போடலை, கமெண்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட என் பண்ணுறேன். அந்த வீடியோ வந்து இதுக்கு தான் அந்த ரிப் ட்ரிப் அப்படின்றதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் வந்தது. ஓகே, மெயினாக அவங்களுக்கு விளங்கிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னா நான் வந்து இந்த ரிப் அப்படின்னு சொன்னதுக்கு கவலைப்படலை, ஆனால் திருத்தி கொள்ளணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். வெக்கப்படலை. என்னென்னு சொன்னால் தமிழை வந்து நான் பிள்ளையாக காய்ச்சிருந்தா வெக்கப்படுவேன். இது வந்து இங்கிலீஷ் அப்படின்றதால வெக்கப்படலை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்தது ட்ரோல் பண்ணியும் போட்டிருந்தாங்க. It's okay, no problem அப்படின்னு வரதான். ஓகே, அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட நிறைவு செஞ்சு கொள்ளலாம். பாய்.